மாணவர்கள் அவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள் அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரம் இல்லை எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்கள் நலன் கருதி இன்றைய வகுப்பிலே நாங்கள் பத்தாம் தரம் பத்துக்குரிய சைவனரை பார்த்து இருக்கின்றோம் அதில் நாங்கள் திருக்கூட்டச் சிறப்பில் நாங்கள் பத்து பாடல்களை நாங்கள் சென்ற வகுப்பில் பார்த்திருக்கிறோம் இப்போ அதிலே இருந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள் வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தர் தாண்டவ பெருமான் தனி தொண்டர்கள் தாண்டவப் பெருமான் தனி தொண்டர்கள் நீண்டுக தொல் புகழார்த்தம் இளமையை ஈண்டு வாழ்த்துகிறேன் என் அறிந்து ஏற்றுகேன் என்று கூறுகின்றார் அதாவது வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தார் இந்த அடியார் கூட்டம் வேண்டுமாறு விரும்பும் திருவற்ற செயல் நாளே அவர் வேண்டுகின்ற வேடத்தை கொண்டவர்கள் வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தர் என்று சொல்கின்றார் அதாவது இந்த திருக்கூட்டத்தில் இருக்கின்ற அடியார்கள் நமது திருவெட்சியல் நாள் வேண்டியபடியே விரும்புகின்ற வேடத்தை கொண்டவர்கள் தாண்டவ பெருமான் தனி தொண்டர்கள் தாண்டவ பெருமானாகிய நடராஜ பெருமானுடைய தொண்டர்கள் ஒப்பற்ற தொண்டர்கள் தாண்டவ பெருமான் தனி தொண்டர் மாற்றிவேணி எல்லாமலும் அவர்களுடைய சிறப்பினை எவ்வாறு அறைந்து பாடி துதிக்கப் போகின்றேன் என்று வியந்து பாராட்டுவதாக வருகின்றது திரும்பவும் பாருங்கள் வேண்டுமாறு விரும்பும் வேடத்தர் வேண்டுமாறு விரும்புறும் வேடத்தர் தாண்டவ பெருமான் தனி தொண்டர்கள் தனி தொண்டர்கள் நீண்ட தொல்புகலார்தம் நிலைமையை வீண்டு வாழ்த்துகேன் என் அறிந்து ஏத்துகேன் என்று சொல்லுகின்றார் அடுத்த பாடலில் நாங்கள் பார்ப்போம் இந்த மாதவர் கூட்டத்தை எம்பிரான் இந்த மாதவர் கூட்டத்தை எம்பீரான் அந்த மில்புகழ் ஆளாள சுந்தரன் அந்த மில்புகழ் ஆளாள சுந்தரன் சுந்தர திரு தொண்ட தொகை சுந்தர திருத்தொண்டர் தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வான் வந்து பாடிய பாடியதன் வரி நான் இப்பொழுது உங்களுக்கு உரை செய்கின்றேன் என்று செக்லார் பெருமான் சொல்கிறார் திரும்பவும் பாருங்கள் இந்த மாதவர் கூட்டத்தை இந்த மாதவர் கூட்டம் அடியார்கள் கூட்டத்தை இந்த அடியார்களுடைய கூட்டத்தினை இப்படியான பிரிவிக்க தவத்தினை உடையவருடைய திருக்கூட்டத்தை அந்த மில்புகழ் ஆளாள சுந்தனன் அளவற்ற புகழுக்குரியவராகிய இந்த ஆளாள சுந்தரன் என்று சொல்லப்படுகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுந்தர திருத்தொண்டர் தொகை சுந்தர திருத்தொண்டர் தொகை என்ற அந்த திருத்தொண்ட தொகை என்ற அந்த பதியத்தை பாடி பாடியிருக்கின்றார் அதனை நாங்கள் இப்பொழுது எடுத்துரைக்கின்றோம் சுந்தர தொண்டர் தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் அவர் பாடிய வண்ணமே நான் இப்பொழுது உங்களுக்கு உரை செய்கின்றேன் என்று சொல்லுகின்ற அப்போ இதுவரையும் நாங்கள் பார்த்த பாடல்கள் இந்த திருக்குட்டச் சிறப்பு பற்றி நாங்கள் பார்த்து கொண்டு வந்த நாங்கள் திரும்பவும் முதல்ல முதல்லிருந்து பார்க்கலாம் வந்த பாடல்களை பாடல்களை பாருங்கள் சென்ற வகுப்பிலே நாங்கள் பார்த்ததை நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கும் அதாவது திருக்கூட்டச் சிறப்பிலே சிவனடியார்களும் அளவற்ற பெருமைகளை விரைந்து விடைக்கப்படுகின்றது திருக்கூட்டச் சிறப்பு அதாவது சி திருக்கூட்டச் சிறப்பு என்று சொல்லுகின்ற போது சிவனடியாருடைய கூட்டம் தில்லையிலே இருக்கின்ற சிவனடியார்களுடைய கூட்டத்தை பற்றி இங்கே சுந்தர் பெருமான் எவ்வாறு சொல்லியிருக்கிறாரோ அதனை அப்படியே செக்லார் பெருமான் அதை அழகாக கூறுகின்றார் திருக்கூட்டச் சிறப்பிலே சிவனடியார்களுடைய அளவற்ற விரும்பிகளை விரிந்து கூறப்படுகின்றன அந்த அடியார்கள் புறத்துமை அகத்துமையும் மிக்கவர்கள் அகத்துமையும் புறத்துமையும் மிக்கவர்களாக இருக்கின்றார்கள் அவர்கள் துன்பங்களின் பாதிப்போ பொன் பொருள்களின் நாட்டமோ அவர்களுக்கு எந்த விதமான அந்த பற்றுகள் இல்லை இல்லாதவர்கள் இறை தொண்டையே நமது கடமையாக கொண்டவர்கள் இறை தொண்டைத்தான் அவர்களுடைய கடமையாக கொண்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட அந்த திருக்கூட்டச் சிறப்பு பாடல்களை இப்பொழுது நாங்கள் நோக்குவோம் பாருங்க முதலாவது பாடல் இதனை சொல்கிறது பூத நாயகர் புற்றிடம் கொண்டவர் ஆதி தேவர் அமர்ந்த பூங்கோயிலில் சோதி மாமணி நியூஸ் சுடர் மூன்றில் சூழ் மூதையில் மூதைய திருவாயில் முன்னாயது என்று சொல்கின்றார் அந்த திருக்கூட்டத்துடைய அந்த சுழடியார கூட்டம் எங்கே இருக்கின்றது என்பதை இங்கே இங்கே பார்க்கின்றார் பூதங்களுக்கெல்லாம் நாயகரும் பூத நாயகர் திருவாரூர் புற்றின் மேல் பேரொழியாக வீற்றிருக்கின்ற இருக்கின்ற இறைவன் புத்திடம் கொண்டவர் ஆதி தேவர் அவந்த பூங்கோவில் அந்த பெருமானுடைய அந்த கோயிலே சோதி மாமணி நேசோழி சோதி மாமணியாகி அந்த நீண்ட பரந்த மாமணிகள் ஒளியினை பிரகாசிக்கின்ற அந்த முத்தத்திலே தூண்டு விளங்குகின்ற பழமை மூதையில் திருவாயில் அந்த பழமை வாய்ந்த அந்த திருவாயில் முன்னது முன்னாயது என்ற அதான் முன்னாக உள்ள அதாவது அந்த முற்று பழமை வாய்ந்த அந்த திருமுற்றத்தை சூழ்ந்து விளங்குந்த மத பழமை வாய்ந்த அந்த மதுப்புறத்திலே அங்கே புறத்துக்கு முன்னாலே இருக்கின்ற அந்த மண்டபந்தான் இங்கே இந்த சிவடியார்கள் சூழ்ந்திருக்கின்ற மண்டபம் என்று சொல்லுகின்றார் பூதநாயகர் புற்றிடம் கொண்டவர் ஆரி தேவர் அமர்ந்த பூங்கோயிலே சோதி மாமணி நீர் சுடர் மூன்றில் சூழ் மூதையில் திரு வாயில் முன்னாயது என்று சொல்லுகின்றார் அடுத்ததாக பாருங்கள் பூவார் திசைமுகன் இந்திரன் பூமிசை பூவார் திசைமுகன் இந்திரன் பூமிசை என்று சொல்லுகின்றார் அதான் பூவார் திசைமுகன் என்றது இங்கே பிரம்மா பிரம்மாவும் இந்திரன் பூமிசை மாவாள் மால் முதல் வானவர் அங்கே மூன்று வீரை தெரிகின்றார்கள் பிரம்மா இந்திரன் திருமால் ஆகிய அவர்கள் மூவரோடு மற்றும் வானவர்கள் தேவர்கள் எல்லோரும் ஒவ்வாறு எவர் நிறைந்து உறைந்துள்ளது அவர்கள் எல்லோரும் சேர்ந்து இங்கே இந்த திருவாச்சனைய மண்டபத்திலே இருக்கிறார்கள் இந்த தேவர்கள் அதாவது திருமால் இந்திரன் பிரம்மா ஆகிய தேவர்களோடு மற்றும் தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த திருவாச்சன என்ற திருமண்டபத்திலே தங்கி இருப்பதாக சொல்லப்படுகின்றது அதாவது தாமரை பூஜையில் விளங்குகின்ற பிரம்மன் இந்திரன் தாமரை பூமியில் இருக்கின்ற இலக்குமி வாழ்கின்ற மார்பினுடைய திருமால் முதலான தேவர்கள் எல்லோருமே தங்கி நிறைந்து தங்கி இருப்பது இந்த திருவாச்சிர என்ற இந்த மண்டபம் என்று தான் சொல்கிறது பூவார் திசைமுகன் இந்திரன் பூமிசை மாவால் அகிலத்து மால் முதல் வானவர் ஒவ்வாறு எவர் நிறைந்து உறைந்துள்ளது தேவாச்சிரன் திருக்காவனம் திருக்காவனம் என்று சொல்லப்படுகிறது அடுத்ததாக சொல்லுகின்றார் அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனிமேல் அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனிமேல் மேல் நிறந்த நீரொழியால் நிறை தூய்மையால் புறந்த அஞ்செழுத்து ஊசை பொலியதலால் பரந்த ஆயிரம் பார்க்கடல் போல்வது அந்த சிவண்டியார் கூட்டம் எப்படி தோற்றமளிக்கின்றது என்பதை சொல்லுகின்றது அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனி மேல் அவர்கள் அந்த அடியவர்களுடைய மேனி மேலே என்ன நிறந்த நீற்றொழியால் எல்லா துயரையும் போக்கவில்லை அடியாக தங்களுடைய திருமேனியிலே அந்த திருமேனியிலே நிறைய பூசிய அந்த திருநீட்டின் ஒழுகினாலே வெண்ணுற திருநீர் நிறந்த நீற்றொழியால் நிறை தூய்மையால் அது வெண்ணுறமாக இருக்கின்றது அந்த நிறை தூய்மையினாலே புறந்த அஞ்செழுத்து ஓசை பொலிதலா அது மட்டுமல்லாது அவர்கள் அவர்கள் பேசுகின்ற அதாவது அவர்கள் ஓடுகின்ற அஞ்சலத்தினுடைய ஓசையால் அந்த ஓசை பொலிந்து கொண்டிருப்பதனாலே பரந்த ஆயிரம் பார்க்கடல் பொழுது அதனை பார்த்தா ஒரு பெரிய பார்க்கடல் அங்கே இருப்பது மாதிரி ஏன்னா திருநூறு பூசப்பட்டிருக்கின்றது எல்லா மீனிலையும் திருநூறு பூசி பண்டகமாக காட்சியிருக்கிறது அதனை பார்க்கிற போது எல்லோரையும் நெருக்கமாக காணுகின்ற போது அது ஒரு திருப்பார்க்கடர் போல இருப்பதாக சொல்லுகின்றார் எல்லா தேயும் போக்கவில்ல அறியாக தங்கள் திருமேனி மேல் நிறைய பூசி திருமீட்டின் ஒழுகினாலும் சொல்கிறத நிறைகின்ற அகத்துமையினாலும் அதனை காக்க வல்ல ஐந்தரத்தின் ஊசையினாலும் அந்த மண்டபம் பொலிதல அதனால் அந்த மண்டபம் பொலிந்து விளங்குவதனாலே அந்த தேவாச்சரிய மண்டபம் ஒன்றாக பிறந்து விளங்கும் ஆயிரம் திருப்பார்க்கடல் போன்றது என்று சொல்கிறார் திருப்பார்கடலை போன்றது அகில காரணர் தாழ் வார்கள் தான் அகில லோகமும் ஆளற்குரிய என்று அகில லோகத்துலார்கள் அடைதலின் அகில லோகமும் போல்வது அதனடை என்று சொல்கிறார் அங்கு அகில அகில லோகமே சூழ்ந்திருப்பது மாதிரியான ஒரு தோற்றப்பிரிவு அங்கே காணப்படுவதாக சொல்கிறார் அனைத்துக்கும் மூலகாரணாய எம்பெருமானிய திருவடியை தொழுவர்களே இந்த அகில உலோகத்தையும் கொள்ளும் உரிமையுடையவர்கள் இந்த அகில லோகத்தை ஆண்டு கொள்ளுகின்ற உரிமையுடையவர்கள் ஆறு அந்த எம்பெருமானிய திருவடியை தொழுது தான் அப்படி தொழுது கொண்டிருக்கின்ற அடியார்கள் கூட்டம் அகில காரணர் தாழ் தான் அந்த அந்த சிவபெருமானுடைய திருப்பா திருவடிகளை தொழுது கொண்டு இருக்கின்றவர்கள் தான் அந்த சிவடியார்கள் என்றும் அகில லோகமும் ஆளுதற்குரியார் அந்த இந்த உலகம் முழுவதையும் ஆளுதற்கு அவர்கள்தான் தகுதியானவர்கள் ஆளுதற்குரியார் என்றும் அகில லோகத்து உள்ளார்கள் ஆதலில் அடிய லோகத்தில் இருக்கின்ற அடியார்கள் எல்லாம் அகல் அகில் லோகத்திலும் இருக்கின்ற எல்லாம் அங்கே கூலியிருப்பதனாலே இருக்கின்ற அடியார்களை தரிசிப்பதற்காக அகில லோகத்தில் இருப்பவர்களும் வந்தடைவதனாலே அந்த இருக்கின்ற அந்த சிவடியார்கள் தரிசிப்பதற்கு அகில லோகத்திலும் இருக்கின்ற அடியார்கள் சூழ வந்து இருக்கின்றார்கள் ஆகவே அகில லோகமும் போல் அப்படி அவர்கள் எல்லாம் குழுமி நிற்பதனால் ஒரு அகில லோகமும் அங்கே இருப்பதாக காணப்படுகின்றது அந்த தேவாச்சிரிய மண்டபத்தை அகில லோகமும் போன்று விளங்குகின்றது என்று சொல்ல அகில லோகமும் ஆக அந்த தேவாச்சரிய மண்டபம் விளங்குவதாக கூறுகின்றார் அத்தர் வேண்டி ஆண்டவர் அன்பினால் இவ்வாறான அந்த வேண்டுதலை உடையவர்களாகி அந்த தேவாத்ர மண்டலம் உறைந்திருக்கும் அடியவர்கள் மெய்தலைத்து விதிப்புரு சிந்தையர் அன்பினாலே உடன் பூரித்த பிரவசமுடைய சிந்தையருடைய சிந்தையுடையவர்களாகவும் அதாவது இந்த இறைவன் மேலே பற்றுடையவர்களாகவும் அன்பினால் உடன் பூரித்து பச பிரவசமுடன் சிந்தையுடையவர்களாகவும் கைத்திருத்தொண்டு செய்ய கடப்பாட்டினால் திருக்கையினால் எம்பெருமானுக்கு திருத்தொண்டு செய்யும் கடப்பாடு உடையவர்களாகவும் இத்துரத்தவர் அன்றையும் எண்ணிலார் இத்தகையவர்கள் மாற்றங்கள் வேறு அந்த எண்ணமும் இல்லாதவர்களாக இருக்கிறார் திருக்கை நாளை வெம்பெருமார்க்கெட் திருடன் செய்யும் கடப்பாடு உடையவர்களுமாக இத்தவர்கள் மாத்திரமன்றி இன்னமும் எண்ணில்லாதவர்கள் அங்கே இருக்கின்றார் எண்ணில்லாதவர்கள் அங்கு எண்ணில்லாத அடியவர்கள் அங்கே குழுமி இருப்பதாக சொல்கிறார் இத்திறத்தவர் அன்றையும் எண்ணில்ல இத்திறத்தவர்கள் மட்டுமல்ல இன்னும் பலர் இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார் மாசில்லாத மனிதர்கள் மேனி மேல் மாசில்லாத மனிதர்கள் மேனி மேல் பூசி போல் உள்ளமும் புனிதர்கள் அவர்களுடைய உள்ளமும் புனிதமாக இருக்கின்றது தேசினால் திசையும் விளக்கினர் அவர்கள் தேசினாலே அதாவது என்னென்று இந்த திருக்கூட்டத்தினுடைய அடியாக மாசு இல்லாத அழகிய திருமீனியில் பூசுகின்ற அந்த வெண்ணீர் போன்ற உள்ளம் தூய்மையான உள்ளமுடையவர்களாகவும் தங்களது அருள்வழியாக இல்லாத்திற்கும் உண்மைகளை பிரகாசிக்கும்படி செய்பவர்களாகவும் இவர்கள் எம்மால் எடுத்துரைக்க முடியாத பெருமை விளங்கியவர்களாக காணப்படுகிறார்கள் என்று சொல்கிறார் தேசினால் திசையும் விளக்கினர் பேச ஒன்றா பெருமை பழக பேச உங்களால் வாயால் பேச முடியாது அவருடைய விருவி அந்த அளவு சிறப்புடையவர்களாக இருப்பதாக சுடப்படும் பூதம் மைந்தில் நிலையில் கலங்கினும் பூதம் மைந்தில் நிலையில் கலங்கிடும் மாதூர் பாகர் மலத்தால் மறப்பிடும் மாதூர் பாத பாகர் சிவபெருமானுடைய அதாவது உமயமியை பாகமாக கொண்ட சிவபெருமானுடைய அந்த மலற் பாதங்களை மறக்காதவர்கள் ஊது காதல் உரைப்பின் நெறி நின்றார் இவ்வாறு அங்கே அந்த திருவுரையை மரவாய் புகழ் துறைக்கப்படுகின்ற அன்பு நிறைய உறுதியோடு நிற்பவர்களாகவும் கோதிலாக குணப்பெருங்குன்ற எந்த விதமான குடையும் இல்லாத குணத்திலே மிக்கவர்களாக காணப்படும் நக்குணம் மிக்கவர்களாக காணப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறார் கேடும் ஆக்கமம் கெட்ட திருவினர் கேடும் ஆக்கமம் கெட்ட திருவினார் ஓடும் சம்பன் ஒக்கவே நோக்குவார் இங்கே இவர்களுடைய தன்மையை இங்கே எடுத்துக்காட்டப்படும் எப்பொழுதும் அழிதலும் வளதலும் அற்ற நிறைந்த செல்வமுடையவர்களாக இருக்கிறார்கள் அவர்களுக்கு ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குகிறார்கள் ஓட்டையின் செம்பண்ணையும் ஒன்றாகத்தான் நோக்குகிறார்கள் ஒட்டையின் சொம்பண்ணையும் என்ன மட்பாண்டத்தினுடைய ஓடையும் சம்பன் ஒன்றாகவே மறிக்கின்றவர்களாகவும் கூடும் அன்பினரும் கும்பிடலே என்று அவர்கள் கும்பிடுதிரை அன்று வேறு அன்பினாலே இறைவனை கும்பிடுதிரை என்று வீடும் வேண்டா விரலின் விளைஞரன் வீடு பேற்ற குழுக்கும் ஆசைப்படாத வீரமுடையவர் வீடு பேற்றுக்கு ஆசைப்படாத வீரமுடையவர்களாக இருக்கிறார்கள் ஆரம் கண்டிகை ஆடையும் ஆரம் கண்டிகை அவர்கள் அணிந்திருப்பது ஆரம் உத்ராக்கும் மாலை ஆடை கந்தை அவருடைய ஆடை கந்தை ஆடை பாரம் ஈசன் பணியெல்ல தோன்றினான் ஈசனுடைய பணியெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை அவர்களுக்கு ஈர அன்பினால் யாதும் குறை ஈர அன்பினை உடையவர்கள் தமான அன்பினை உடையவர்களால் குறையும் இல்லாதவர்கள் வீரம் என்னால் விளம்பந்த அவருடைய வீரம் என்னால் பேச முடியாது பேச முடியாது அவளுக்கு மாலை உருத்திராக்கம் ஆடை கந்த துணியே பொறுப்பு வாய்ந்த கடமை இறைவனுடைய தொண்டு அல்லாது வேறு எதுவும் இல்லை கசிவான அன்பினை உடையவர்கள் எந்த குறையும் இல்லாதவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இங்கே திரசித்தம் என்னால் அவருடைய திரசித்தையும் என்னால் எடுத்துரைக்க முடியாத வகையிலே இருப்பதாக தெரிகிறார் வேண்டுமாறு விருபுறம் விரும்புறும் வேடத்தர் வேண்டுமாறு விருப்பம் வேடத்தார் தாண்டவப் பெருமான் தனித்தொண்டர்கள் தொண்டர்கள் வேண்டுமாறு விருப்பம் அதாவது அடியார்கள் திருவற்றினால் வேண்டியபடி விரும்புகின்ற வேடத்தை கொண்டவர்கள் ஏனால் விரும்புகின்ற வேடத்தை கொண்டவர் தாண்டவ பெருமான் தனி தொண்டர்கள் தாண்டவ பெருமான் இறைவனுடைய தொண்டர்கள் நீண்ட தொல் புகழார்தம் நிலைமையே ஏன்னா பெருமானுடைய அந்த உற்பத்தி தொண்டர்கள் அவர்களுக்கான அழிவில்லாத நினைத்திருக்கும் பெரும்பெரும் புகழினை உடையவர்கள் நீண்ட தம் நிலைமையே நீண்டு வாழ்த்துகே என்ன அறிந்து ஏற்று அவர்கள் அவரை வாழ்த்துவதே அவருடைய சிறப்பினை எவ்வாறு அறிந்து பாடி துதிக்கப் போகின்றேன் என்று கூறுகின்றார் இந்த மாதவர் கூட்டத்தை எம்புகிறார் இந்த மாதவர் கூட்டத்தை அந்த மீல் புகழ் ஆளாள இந்த மாதவருடைய கூட்டத்தை ஆளாள புகழ்பெற்ற ஆளாள சுந்தரநாயகர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுந்தர திருத்தொண்டர் தொகை சுந்தரத்தில் சுந்தரமான அந்த திருத்தொண்ட தொகை என்ற அந்த நூல்லை தமிழ் வந்து பாடியவண்ணம் ஒரே அவர் தமிழ் பதியத்திலே பாடியவன் பாடியவற்றை நான் இங்கிருந்து ஒரு எடுத்துரைப்போம் என்று சொல்லி சொல்லுகின்ற இந்த திருக்கூட்டச் சிறப்பு இவ்வாறு எடுத்துக்காட்டப்படுகின்றன எடுத்துக்காட்டப்படுகின்ற பின் சிறப்பு என்றால் என்ன கூடிய அரியார் லட்சுமி கூடிய சிறப்பு தான் சிறப்பு என்று சொல்லப்படும் தேவாச்சிரம் வண்ணம் எங்கே இருக்கின்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்ற அங்கே திரு ம மதுரத்தின் மதுரமா நகரிலே அங்கே இருக்கின்ற அந்த திருவாட்சிர மண்டபத்தை அங்கே சொல்லுகிறார் அந்த மதில் கரைய மதிலுக்கு பக்கத்தில் இருக்கிற முற்றத்திற்கு அங்காது திருவாட்சிரம் மண்டபம் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது சிவடியார் தோட்டப்பொருவிச்சுருக்கோம் சிவனொடியார் தோட்டப்பொருவி இங்கே எல்லா பாடல்களிலும் பெறுகின்றது அவர்கள் எப்பொழுதும் அன்பின் நிமித்தமாக இறைவனை இறைவனுடைய பாடல்களை அல்லது இறைவனுடைய பெருமைகளை பேசுவதால் வேறு ஒன்றும் அவர்கள் இருக்கார் அப்படிப்பட்டவர்கள்னா அது அவர்களுக்கு எந்த விதமான பற்றுக்களும் இல்லாத பற்றவர்களாக இருக்கிறார்கள் இறைவனுக்கு தொண்டு செய்வதையே அவர்களுடைய தொழிலாக கொண்டவர்கள் என்றதை சொல்லணும் சூழலியார் சிறந்த பண்புகள் இங்கே சொல்லப்படுகின்றது அவர்கள் விருப்பு வறுப்பு அற்றவர்கள் மற்றவர்கள் இந்த விதமான நல்ல கெட்ட சிந்தனை இல்லாமல் நல்ல சிந்தனையோடு உள்ளவர்களாக இருப்பார்கள் என்றதெல்லாம் முடிவாக சொல்கிறார்கள் திருத்தர் தொகை என்ற பரியத்தில் யாராலே பாடப்பட்டதா திருத்தந்த தொகை சுந்தரமூர்த்தி சுவாமியாரிலே பாடப்பட்டது சிவாத்திர மண்டபம் ஆயிரம் பார்க்கடலை போன்றது அங்கே இருக்கின்ற அந்த திருநூறு ஊசிய மோ மேனியுடையவர்களாக இருக்கிறார்கள் இல்லா எல்லோரும் அதனால் அதை பார்க்கின்ற போது திருப்பார்க்கடல் ஆயிரம் திருப்பாற்கடலை ஒத்ததாக அந்த சிவாத்திர மண்டம் இருப்பதாக சொல்லுவார் அவ்வளவு தொகையான அடியார்கள் அங்கே கூடியிருப்பார்கள் அது அகில உலகமும் போல் தோற்றமளிக்க அங்கே எல்லாம் கூடி இருக்கின்றார் இவர்கள் மட்டுமல்ல அதாவது தேவர்கள் மட்டுமல்ல அவர்களை காண்பதற்காக வந்த அடியார்கள் கூட இருக்கா அதனால் அகில அகில லோகமுமே அங்கே கூடியிருப்பதாக சொல்லப்படுகிறது இவ்வாறு திருக்கூட்டச் சிறப்பு பெற்றி செக்கார் பொய்யை வெட்டி தொகுத்தல் சொல்லி இது உங்களுடைய வகுப்பறைச்சி சிவண்டியார் பெருமையை பற்றி ஒன்றை தயாரித்து வகுப்பறையிலே காட்சிப்படுத்த சொல்லி இது உங்களுடைய வகுப்பறைச்சி ஏற்பாடாக இருக்க வேண்டும் இனி நாங்கள் இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்ப்பது இது நாங்கள் சென்ற வகுப்பினுடைய தொடர்ச்சி தான் இதுவரையும் நாங்கள் இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்கிற திலகவதியார் என்ற அம்மையாரை பற்றி அதாவது எங்களுடைய அறுபத்தி மூன்று நாயன்மாரில் ஒருவர் ஆகிய திலகவதியாரை பற்றி நாங்கள் இப்போ பார்க்கிறோம் திலகவதியார் உங்களுக்கு தெரியும் அப்பர் சுவாமிகளுடைய தமக்கையார் அப்பர் சுவாமிகளுடைய இளமை வாழ்க்கையிலே அவர் இவ்வாறான துன்பங்களை எல்லாம் அனுபவித்தார் என்பதை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள் ஆகவே அந்த அவர் திரும்பவும் மீள சைவத்துக்கு வந்து சைவத்தை நிலைநாட்டி சைவ சமயத்துக்கு தொண்டு செய்ததற்கு மூலகானமாக இருந்தவர் இந்த திலகவதியார் ஆகவே அந்த திலவதியாரம் ஒரு சிறப்பான ஒரு சிவடியாராக போற்றப்படுகின்றார் அவர் திருக்கோயில்களுக்கு திருக்கோயிலே தொண்டுகள் செய்வதோடு இந்த தன்னுடைய தம்பியாரை சமயத்துக்கு மீட்டு சைவத்தினுடைய பெருமை விளங்கச் செய்த அந்த பெருமை இந்த சிவ திலவதியாரை தான் சார் ஆகவே அவரை பற்றிய வரலாற்றை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் சைவ சமயத்தை தொண்டாற்றியவர் திலபதியாரும் ஒப்பிடுவர் சைவ சமய மரவிலே சமய குரவர்களாக போ போற்றப்படும் நால்வர் ஒருவராய் நாவுக்கரசரன் தமக்கியாராக இருந்து அவரை நெறிப்படுத்தியவர் அவரை நெறிப்படுத்தியவர் அவர் திருவினைப்பாடி நாட்டிலே திருவாமூர் என்ற ஊரிலே புகழனார் மாதினியார் நடாத்திய இல்லறத்தின் பயனாக அவர்களுக்கு புதல்வியாக அவதரித்தவர் தான் திலகவதியார் சில ஆண்டுகளின் பின் அவருக்கு மகனாக மெர்னேக்கியார் பிறந்தார் மர்ணக்கியார் இள வயதையே பல கலைகளையும் கற்று தேர்ந்தார் பல கலைகளையும் கற்று தேறி திலவியாருக்கு வயது பன்னிரெண்டை எட்டியது அக்கால வழக்கப்படி அந்த வயதிலே அவருக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றோர்கள் முடிவெடுத்தார்கள் சிவக்தியும் ஒழுக்கமும் அறிவும் வீரம் நிறைந்த கலிப்பகையாரை திருமணம் பேசி மணமகனாக நிச்சயித்தான் கலிப்பக அரசனுடைய படை வீரராக திகழ்ந்தார் அரசனுடைய படைவீரர்கள் ஒருவராக இருந்தான் திருமணம் நடைபெறுவதற்கு ஏற்பாடாக இருந்த நிலையிலே அந்த நாட்டு அரசனோடு மூண்ட போரில் பங்கேற்பதற்காக கைப்பகையார் செல்ல வேண்டியதாயிற்று அந்த இடத்திலே அவர் போருக்கு செல்ல வேண்டியதாயிற்று போர் தொடர்ந்தது அக்காலகட்டத்திலே சிலவுதியாரன் சந்தையார் புகழ்னார் காலமானார் தாயார் மாதினியாரும் கணவனும் உடன் உடன் உயிர் நீத்தார் அக்கால வழக்கம் அப்படி திலவதியாரும் கர்ணிக்காரன் தனித்து விடப்பட்டார்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய எல்லாம் உறவினர்கள் உதவியோடு இருவரும் செய்து முடித்தது இந்த நிலையிலே போரில் ஈடுபட்டிருந்த கலப்பையாரும் வீரசுவர்க்கம் அடைந்ததாக செய்தி வந்தது இந்த வேளையிலே அவரும் அந்த கலிப்பையார் போருக்கு சென்ற வீர வீரசுவர்க்கம் அடைந்ததாக செய்தி வந்தது அப்போ அவரும் போரிலே மாறுவிட்டார் பெற்றோர்களாக தனது க தனது கணவனாக நிச்சயிக்கப்பட்ட கலிப்பையார் இறந்ததுமே தனக்கு இனி வேறு வாழ்க்கை இல்லை என்று முடிவெடுத்த திலகபதியார் ி எந்த விதமான வாழ்க்கையும் இல்லை என்று முடிவெடுத்தும் தானும் விடத் துறந்தார் அப்போ தானும் அந்த கால வள ஒரு கணவர் இருந்தால் மனைவியும் இறந்து ஒரு வழக்கம் இருந்தது ஆகவே இவரும் அப்பா இருக்க துணைகிற போது தாயையும் தந்தையும் விழுந்து இப்போது தமக்கையாரையும் இழக்க வேண்டிய நிலைக்கு ஆளானார் மர்ணீக்கியார் இந்த வேலையை தமக்கையாரை பார்த்து தானும் உயிர் விடப் போவதாக கூறினார் தமக்கையால் அதை தாங்க முடியவில்லை என்ன தானும் உயிர் உடனே அதை தாங்க நமக்கு யாரால் முடியவில்லை தம்பி வாழ வேண்டும் அதற்காக தானும் வாழ வேண்டும் என முடிவெடுத்தார் தம்பியும் வாழ வேண்டும் அதற்காக தானும் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தார் உலக எல்லாவற்றையும் துறந்து இல்லறத்திலேயே துறவரம் மேற்கொண்டு தவ வாழ்க்கை வாழ்ந்தார் இல்லறத்திலேயே தவ வாழ்க்கை வாழ்ந்தார் தமக்கு யாரும் தம்பியும் தமது துயரங்களையெல்லாம் ஒருவாரும் மறந்து அறங்கள் வேலை செய்து வாழ்ந்து வந்தார் மர்ணயிக்க இப்பொழுது இளமைப் பருவத்திலே பெரும் இழப்புக்களை சந்தித்து விட்டார் உலக நிலையாமை பற்றிய உணர்வு அவருடன் உள்ளுர உறைந்திருந்தது அக்காலத்தில் சமண சமயத்தை உலக நிலையாமையை முதலான தத்துவங்களை வலியுறுத்தி வந்தார் சமண சமயம் அந்த உலக நிலையாமை பற்றி அக்காலத்திலே வலியுறுத்தி வந்தது சமணர்களை சார்ந்து அவருடைய சமய தத்துவங்களை எல்லாம் கேட்டுணர்ந்து மர்ணயிக்கார் ஆன்ம விடுதலை மார்க்கம் மாற்றம் மார்க்கமே என்று கருதலானார் ஆன்ம விடுதலைக்கு சமண மார்க்கந்தான் சிறந்தது என்று கருதினார் மர்ணயக்கியார் பாடலிபுரம் என்ற இடத்திலே அமைந்த அந்த சமணப்பள்ளியை அடைந்து சமண நூல்களை எல்லாம் கற்று தேர்ந்தார் விருது அவர்களுக்கெல்லாம் மீறாக சர்வதேசன் என்ற தர்மசேனன் என்ற நாமத்தோடு சமணம் தலைவரானார் சமன் ம மதத்தினுடைய தலைவராகவே மாறிவிட்டார் மறுநீக்கியாருக்காகவே உயிர் வாழ்ந்த தமக்கியார் திலகவதியார் மறுநீக்கியார் யாருக்கு வாழ்ந்தவர் த திலகவதியார் மிக்க துயரம் அடைந்தார் எல்லாத்துக்கும் அவரை யுபாராயணன் சமன் சமையல் மீட்டு தூய நதியான சைவநிலையை சேர்க்க வேண்டும் அதாவது தன்னுடைய தம்பியாரை சமண சமயத்திலே இருந்து நீக்கி சைவத்துக்கு சேர்க்க வேண்டும் என்ற அந்த திருவிழா கொண்டார் என்று தீர்மானித்தார் திருவீட்ட திருவீட்டானை என்ற தளத்தில் எழுந்திருக்கிற இறைவனை சரணடைந்தார் தொண்டுகள் பல புரிந்தார் தம்பியாரை சமணசமயத்தின்று மீட்டு சைவத்தை சார்ந்தி தருளுமாறு இறைவனிடம் மன்றாடினார் இறைவனின் திருவுளம் உறங்கினார் பாடலிபுரத்திலே சமணப்பள்ளியிலே தர்மசேந்திராக இருந்த சூழ நோய் உண்டாகியது நோய் வந்துவிட்டது வேதனை வயிற்றை குடைந்தடுத்தது வலி தாங்க முடியாது விழுந்தார் கூடவே இருந்த சமணர்கள் எத்தனையோ பரிகாரங்களை எல்லாம் செய்து பார்த்தார்கள் வேதனை அதிகரித்ததை அன்றி குறையவில்லை சமணர்கள் செய்வர் யாரும் அவரை கைவிட்டார் இனி அவர்களால் ஒன்று செய்ய முடியாது கைவிட்டு விட்டார் வர்ணிக்கையாருக்கு துணை யாரும் இல்லை வழி தாங்க முடியவில்லை அப்பொழுதுதான் அவருக்கு தமைக்கு நினைவு வந்தது தன் நிலமியை சொல்லி அவரை அழைத்து வருமாறு ஒருவனை அனுப்பினான் அவனும் போய் அவருடைய சொன்னான் ஆனால் திருவதி யாரோ இடத்துக்கு நான் வரமாட்டேன் மாட்டேன் என்று மகிழ்ச்சியாக தெரிவிக்கும்படி கூறினான் இறைவன் அருள் கைகூட மர்ணீக்கியாரன் சமணர் அறியாத வகையிலே திருவதியை அடைந்து திரவதியாரிடம் அடைக்கலம் புகுந்தார் இப்பொழுது அவர் தானாகவே வந்து தமக்கியாரிடம் வந்து சேர்ந்து விட்டார் திரவதியாரன் இறைவனு திருவளை வியந்து தம்பியாருக்கு திருநூறு சாத்து அவரை வீருட்டாண்டேஸ்வரர் கோயிலுக்கு அழைத்துச் சென்றார் மர்ணீக்கியார் வீட்டினரை வலம் வந்து வணங்கினார் நிலத்திலே நெஞ்சான் கிடையாக விழுந்தார் இறைவன் திருவள்ளாலே திருப்பாடல்களைப் பாடும் உணர்வும் கைவரப்பெற்றார் வயிற்றிலே நின்று வருத்த நோய் நின்றும் தம்மை விடுவிக்க கோரி குற்றாயினவாறு வில ககலீர் என்று தொடங்கும் திருப்பதியத்தை பாடி இறை இறைஞ்சினார் அவ்வளேயே அவரை அதுவரை வருத்தியிருந்த அந்த சூழநோய் இருந்த இடம் தெரியாது அகன்றுவிட்ட பதியம்பாடிய திறத்தை மிச்சு நாவக்கரசன் என்ற நாமம் உலகிலே நிலை பெற்று விளங்குக என்று அசவுறுதி ஒழித்தது ஆகவே அவருக்கு நாவக்கரசன் என்ற பெயரையும் ரெவினி வைத்தார் தன் தம்பியாரும் உயர்நிலை கண்டு தமக்கியார் திலவதியார் உள்ளன் பூரித்தார் நாவக்கரசன் காலமெல்லாம் தள்ளாத வயதிலும் விரோவினுக்கு திருப்பணி செய்தும் திருப்பதியம் பாடியும் சிவ மக்களின் நன்னாரி காட்டி வந்தார் திலவதியார் திருவதியை மடத்திலே தங்கியிருந்து திருத்தொண்டுகள் பல புரிந்து முத்தி ஐதினாறு அன்று செல்லப்படுவார் ஆகவே இங்கே திலபதியாருடைய வரலாற்றை பார்க்கிற போது அந்த நாவக்கரசருக்கு நடந்த அந்த நிகழ்வுகள் இங்கே காட்டப்படுகின்றன அந்த நாமக்கரசரை மீட்கின்ற அந்த செயல்பாடு காரணமாகத்தான் திலகவதியார் பூத்தப்படுகிறார் பிற ஒரு சமயத்திலே சேர்ந்து அதிலே த சமய தலைவராக இருக்கின்ற ஒருவரை திரும்பவும் மீட்டு கொண்டு வந்து சைவத்துக்கு நிமிட்டு பிறகு சைவ உண்மைகளை எல்லாம் அறிந்து அவர் சைவ சமயத்தின் ஒரு குறவராக மாறுகின்ற அளவுக்கு அந்த செயல்பாட்டை எல்லாம் செய்தவர் திலகவதியார் என்ற வகையில் திலகவதியார் முக்கியம் பெற்ற ஒருவராக எங்களுடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவராக பெண் நடிகார்கள் ஒருவராக காணப்படுகின்றார் அவரை பற்றிய வினாக்களை பார்ப்போம் பின்வரும் வினாக்களுக்கு விடைய தாய் வந்திய பெயர் அங்கே புகழனார் மாதினியார் என்று சொல்லப்படுகின்றது அவற்றை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள் தில உயிர்விட துணிந்தது காரணம் அங்கே தாய் வந்து இறந்தது மட்டுமில்லாமல் இவருடைய கணவர் இவருக்கு பேசியிருந்த கணவரும் போர்க்களத்தில் இறந்து விட்டார் ஆகவே இவர் ார் தகவாழ் வாழ்க்கையை ஏன் மேற்கொண்டார் இவரும் இறக்கத் தொழந்த போது அங்கே தம்பியார் தடுத்தார் எனக்கு யாரும் இல்லை என்று அவர் தடுக்கிறார் அவருக்காக வேண்டி வாழ்ந்தவர் தான் இந்த திலகையார் ஆகவே அதனால் தவ வாழ்க்கையை மேற்கொண்டார் தம்பியாருக்காகி வாழ்ந்து தவ வாழ்க்கையை வாழ்க்கொண்டு வந்தார் வேணால் தருமனிசன் என்ற பெயர் பெற்றதற்கு காரணம் சமண நூல்களை எல்லாம் கற்று சமண துறவியாக சமண சமயத்துக்கு தலைவராக மாறி தர்மசேன என்ற பெயரை பெற்றார் தர்மசேன திருவதியைக்கு ஏன் வர வேண்டியது திருவதிக்கு ஏன் வந்தார் அவருடைய சூழநோய் காரணமாக அவரால் தாங்க முடியாத வேதனை காரணமாக அவராகவே திரு திருவதிக்கு வந்து விரைவினை வணங்கினார் தருமதி சூழநோய் எவ்வாறு நீங்கியது அங்கே குற்றாயின மார்பு விளக்ககளில் என்று பதியம்பாட அந்த சூழநோய் நீங்கியது இவ்வாறு வினாக்களுக்கு நீங்கள் விடைகளை எழுத வேண்டும் காரைக்காலம்யார் திலகவதியார் மங்கைக்கரசு ஆகியோர் பக்தி திறம் பெற்றி குளிலையிலேயே நீங்கள் கலந்து ஆறி பார்க்கலாம் அது வகுப்புறையிலே நீங்கள் செய்ய வேண்டியது அடுத்தது அடுத்த பாடம் திருக்கோயிலும் திருவிழாவும் நாங்கள் இதுவரையும் நாங்கள் பார்த்தது திலகவதியார் திலகவதியார் என்றது எங்களுடைய ச அதாவது சிவனடியார்களில் ஒரு அதுவும் பெண்ணடியார்களில் ஒருவராக கருதப்படுகின்றவர் அவரை பற்றிய விவரங்களை நாங்கள் இதில் பார்த்தோம் அவர் எங்கள் சமய சமயத்துக்கு என்ன மாதிரியான தொண்டுகளை செய்தார் எவ்வாறு தர்மாவக சமண சமயத்திலிருந்து மீட்டெடுத்தார் என்ற அந்த வரலாறுகளை நாங்கள் பார்த்தோம் அவ்வாறு சைவ சமயத்துக்கு அவர் தொண்டு செய்திருக்கின்றார் இவற்றை நீங்கள் வகுப்புறையும் செய்து பார்க்கலாம் இதோடு நமது இந்த வகுப்பினை நிறைவு செய்கின்றோம் நன்றி கல்வி டிவியில் புத்தம் புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகளிர் நமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்